Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் 81. இன்பாவிடம் பேசிவிட்டு அழைப்பை துண்டித்த ஜீவிதா இதழில் தவழ்ந்த புன்னகையோடு பெருமாளை தரிசிக்கச் சென்றாள். கடவுளே, இன்பா இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்படி இருக்கிற உயிர் எனக்கு வேண்டாம். அவர் கண்களில் வெறுப்போடு என்னை பார்க்குற சூழ்நிலை வர்றதுக்கு முன்னாடியே என் உயிரை எடுத்துக்கோ. எல்லாமே கைமீறி போயிடுச்சு. அவர் கூட வாழ்ந்த இந்த 16 வருஷ வாழ்க்கை போதும். என்னோட உயிர் போனாலும் பரவாயில்ல, என் மனசை மட்டும் உடைச்சிடாதீங்க. என்னால் மீண்டு வர முடியாது. எங்கள் கல்யாண நாள் கோரிக்கையாக இதை உங்ககிட்ட வைக்கிறேன். அத்தனை வருஷம் முன்னாடி இதே கோயிலில் வச்சு இதே நாள் அவர் கையால் தாலி வாங்கும் போதும் இப்படித்தான் உங்ககிட்ட வேண்டினேன், இந்த உறவை தயவு செஞ்சு நீட்டிச்சிடாதீங்கன்னு. ஆனால் நீங்கள் என்ன ஏமாத்திட்டீங்க. இப்போ மறுபடியும் வேண்டேன், இதையாச்சும் நிறைவேற்றுங்க. மனமுருகி கண்கள் மூடி நின்றவள் மனதில் தான் அவ்வளவு பாரம். சரியில்லாத வாழ்க்கை அமைந்தவர்கள் கஷ்டப்படுவதில் நியாயம் உண்டு. அழகான ஒரு வாழ்க்கை கிடைத்தும் இத்தனை வருடங்களில் மனம் முழுவதும் நிம்மதியாக ஒரு நாள் கூட வாழ்ந்ததில்லை. இது எந்த ஜென்மத்தில் தான் செய்த பாவத்தின் பலனோ தெரியவில்லை. எனக்கு மற்றொரு ஜென்மம் இருந்தால் என் இன்பாவோடு எந்த நெருடலும் இல்லாத ஒரு வாழ்வை வாழ வைத்திரு கடவுளே. கண்களை திறந்த அந்த வரதராஜ பெருமாளை ஏக்கத்தோடு கும்பிட்டு நின்றாள். தன் விரலில் நெருடிய புதிய பிளாட்டினம் மோதிரத்தை தன் விரலால் தடவினாள். காலையில் எழும்போதே அருகில் உறங்கிக் கொண்டிருந்த இன்பரசனின் நெற்றியில் அழுத்தமாக முத்தமிட்டு ஹாப்பி ஆனிவர்சரி இன்பா என்றாள். அவன் இதழில் புன்னகை அரும்பியது. அவளும் அதே புன்னகையோடு அவனிடம் இருந்து விலக சட்டென்று இழுத்து தன்மேல் சாய்த்து கொண்டான். அவசரமாக அவள் திரும்பி அறையின் கதவை பார்க்க, ஏய் ஒன்றும் பண்ண மாட்டேன், சும்மா ஒரு 5 மினிட்ஸ் என் கூட இரு என்றான். அவளும் சிறு புன்னகையோடு அவன் மார்பில் தலை வைத்து கண்களை மூடிக்கொண்டாள். சில நிமிடங்களில் அவள் விரலில் ஏதோ ஊற கண்கள் திறந்து பார்த்தாள். அவள் விரலில் ஒரு மோதிரத்தை அணிவித்துக் கொண்டிருந்தான் இன்பரசன். என்ன இது இன்பா, அதிசயமா இருக்கு? விழி விரித்து ஆச்சரியமாக கேட்டாள். அவள் கன்னத்தில் அழுத்தமாக முத்தம் வைத்து ஹாப்பி ஆனிவர்சரி my பொண்டாட்டி என்றான். சந்தோஷமாக மீண்டும் அவன் மார்பில் தன் நாடியை பதித்து கொண்டு அவன் முகம் பார்த்து கேட்டாள். என்ன திடீர்னு நீங்க இப்படியெல்லாம் இது வரைக்கும் சர்ப்ரைஸா எதுவும் வாங்கி கொடுத்ததே இல்லையே. எனக்கு என்ன வேணும்னு கேட்டு அதைத்தானே வாங்கி கொடுப்பீங்க. This year is something special for me. But why? ஒரு இளவரசியை இத்தனை வருஷம் சாதாரண மிடில் கிளாஸ் லேடியாக வச்சிருந்தேன். இந்த வருஷம் அவளை மறுபடியும் இளவரசியாக்க போறேன். சில நிமிடங்கள் அவளை ஆழ்ந்து நோக்கினாள். பின் எதுவும் பேசாமல் எழுந்து சென்றாள். ஏய் ஜீவா, பிடிச்சிருக்கான்னு சொல்லவே இல்லையே. மோதிரம் பிடிச்சிருக்கு, ஆனால் அதுக்கான காரணம் பிடிக்கல. உன் மேலே இருக்கிற காதலுக்காக அப்படின்னு சொல்லியிருந்தா சந்தோஷப்பட்டிருப்பேன். உன் மேலே காதல் இல்லாம தான் இதை செய்கிறேன்னு சொல்றியா? எல்லா சூழ்நிலையிலும் அது அப்படியே இருக்குமான்னு தெரியாதே சொல்லிவிட்டு அவன் பதிலை எதிர்பார்க்காமல் சென்றாள். ஏ ஜீவா, என்ன சொல்ற? எனக்கு புரியல. அவன் பின்னால் கத்தினான். அவள் அங்கே இல்லை. அவளிடம் இருந்து பதிலும் இல்லை.
உச்சுக்கொட்டி சலித்து கொண்டான் இன்பரசன். இங்க வந்ததுக்கு அப்புறம் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா முட்டைக்கண்ணி ராட்சசி. வாய் விட்டு புலம்பி விட்டு மீண்டும் கண்களை மூடி உறங்கி போனான். அவன் பேசியதை எல்லாம் மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்து கொண்டே பிரகாரத்தை சுற்றி வந்தாள். எதிரே வந்தார் அந்த பெண்மணி. 50களில் இருக்கும் அவர் ஜீவிதாவை கண்டு சந்தோஷமாக அவள் கையை பிடித்து ஜீவா என்றார். தன்னிலை அடைந்து யார் என்று பார்த்தவள் திகைத்தாள். மேடம் என்றாள். எப்படிடா இருக்க? அவள் கன்னம் வருடி வாஞ்சையாக கேட்டார். நல்லா இருக்கேன் மேடம். நீ டாக்டர் ஆகிட்டேன்னு அப்பா சொன்னாரு. ஆமாம் மேடம். ஸ்பெஷலைசேஷன் ஏதாச்சும் பண்ணியிருக்கியா? ம், பீடியாட்ரிக்ஸ் மேம் என்றாள் புன்னகையோடு. ரொம்ப சந்தோஷண்டா. அவள் கன்னம் பற்றி உச்சி முகர்ந்தார். நீங்க எப்படி இருக்கீங்க மேடம்? எனக்கு என்னடா, நல்லா இருக்கேன். ஆமா, நீ லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டதா அப்பா சொன்னாரு. லைஃப் எப்படி போகுது? அவள் முகம் மாறியது. என்னடா உன் ஹஸ்பண்ட் சரியில்லையா என்றார் பதட்டத்தோடு. அவர் தங்கம் மேடம் என்றாள் அவர் முடிக்கும் முன். நிம்மதி பெருமூச்சு விட்டவர் அப்புறம் ஏன் இப்படி இருக்க என்றார். சில நொடிகளே யோசித்தவள், மேடம் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா? நீங்க ஃப்ரீயா என்றாள். கடவுளே அவளுக்காகத்தான் அவரை அங்கே அனுப்பி வைத்திருப்பதாக எண்ணினாள். வாடா என்றவர் அவள் கைப்பிடித்து அழைத்துச் சென்று ஓரிடத்தில் அமர்ந்தார். சொல்லு ஜீவா, என்ன பிரச்சனை? உன்னோட மேரேஜ் லைஃப் நல்லா தானே போய்கிட்டு இருக்கு? லவ் மேரேஜ் தானே? இல்லை என்பதை போல் தலையசைத்தாள். என்ன சொல்ற? ராஜாராமன் சார் அப்படித்தானே சொன்னாரு? இல்லை மேடம், இன்பாவை நான் கல்யாணம் பண்ணிக்க காரணம் காதல் இல்லை, குற்ற உணர்ச்சி. What do you mean? எந்த காரணத்துக்காக நான் உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தேனோ அதே காரணம்தான் மேடம். புரியல. என்னால் அம்மாவை இழந்தது இன்பாதான் மேடம். தலையை தாழ்த்தி வேதனையோடு கூறினாள். திகைத்தார் அவர். உனக்கு என்ன பைத்தியமா? அப்போ அந்த பையனை ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்ட? அவரை IPS ஆக்கணும், அவர் அம்மா கொடுத்துக்கிட்டு இருந்த அன்பை நான் கொடுக்கணும் அப்படின்னு கல்யாணம் பண்ணேன். அவர் கூட வாழ்க்கை நடத்த இல்லை. ஆனால் அவரை படிக்க வைக்க சம்மதிக்க வைக்கிறதுக்கு தான் நான் அந்த வாழ்க்கையை ஏற்றுக்க வேண்டியதாக போச்சு. ஆதரவாக அவள் தோளில் தட்டி தந்தார். இப்போ இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தினம் தினம் பயந்து செத்துக்கிட்டு இருக்கேன் மேடம். எப்போ இன்பாவுக்கு உண்மை தெரிய வருமோன்னு கலங்கிய விழிகளோடு கூறினாள். என்னால் நார்மலாக இருக்க முடியல. இதை பற்றி யோசிச்சு யோசிச்சு திரும்பவும் பைத்தியமாகிடுவேனோன்னு அவள் சொல்லி கொண்டிருக்கும் போதே மெல்லமாக அவள் கையில் அடித்தார் அவர். நீ பைத்தியம் கிடையாது, முதல்ல இப்படி சொல்றதை நிறுத்து. ஏற்கனவே படிக்க முடியாம ஒரு வருஷம் வீணானது பத்தாதா? இப்போ நீ ஏன் உன் வாழ்க்கையே அழிச்சுக்க போறியா? கோபமாக கேட்டார். விரக்தியாக புன்னகைத்தாள் ஜீவிதா. மெல்ல அவள் தலை கோதினார். நீ எப்பவும் ஸ்ட்ராங்கான பொண்ணு தானே? ஆனா இன்பா விஷயத்துல நான் ஸ்ட்ராங் இல்லை மேடம். அது நீயா நினச்சிக்கிறது. இங்க பாரு, இப்போ உண்மை உன் புருஷனுக்கு தெரிஞ்சாதான் என்ன? இத்தனை வருஷம் உன் கூட குடும்பம் நடத்தி இருக்காரு, உன்னை புரிஞ்சுக்க மாட்டாரா என்ன? அவருக்கு அவர் அம்மானா உயிர், அவங்கள அவ்வளோ பிடிக்கும் என்றவள் ஒரு நொடி இடைவெளி விட்டு கூறினாள். என்ன கூட அவ்வளவு பிடிக்காது மேடம்.
நீயே அப்படி சொல்லாத. இல்லை மேடம், அவர் வாயாலேயே அப்படி சொன்னாரு. சரி இருக்கட்டும், அதனால என்ன? ஜீவா, நான் சொல்றத மட்டும் கேளு. நீயா மனசுல ஒன்றை நினச்சிக்கிட்டு உன் சந்தோஷத்தை தொலைச்சிக்காத. பிரச்சனைன்னு வர்றப்போ தைரியமா ஃபேஸ் பண்ணு. அவருக்கு உன் சூழ்நிலையை புரியவை. முதல்ல பயப்படாத, சரியா? ம் என்றாள் மெல்லிய குரலில். அவள் கன்னம் பற்றி தன்னை பார்க்கச் செய்தார். ஜீவா, நம்மளோட முதல் எதிரி யார் தெரியுமா? குழம்பி இருக்கிற நம்ம மனசுதான். அதனால குழப்பத்தை விட்டுட்டு தெளிவா இருக்க பழகு. இது நான் உனக்கு ஃபர்ஸ்ட் டைம் சொல்லலை, உன்னோட 13 வயசுலேயே சொன்னதுதான். அப்போ என் பேச்சை கேட்டு அந்த சூழ்நிலையை தாண்டி வந்த இல்லை, இப்பவும் நான் சொல்றதை கேளு, சரியா? சரி என்பதை போல் தலையசைத்தாள். அவள் கையில் இருந்த செல்போனை வாங்கி அதில் தன் எண்ணை சேமித்து தந்தார். எப்போ உனக்கு கைடன்ஸ் வேணும்னாலும் எனக்கு கால் பண்ண ஹெசிடேட் பண்ணாத. I am there for you. கலங்கிய விழிகளோடு தலையசைத்தாள். மீண்டும் அவள் கன்னம் பற்றி உச்சி முகர்ந்தார். பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுற வரைக்கும் தான் பயமாக இருக்கும். எதிர்த்து நின்னுட்டா அது தானாக ஓடி போயிடும். புரியுதா? ம். அவளிடம் விடை பெற்று கொண்டு சென்றார். அவர் சென்ற பின் அவள் மனம் சிறிது தெளிவடைந்ததை போல் இருந்தது. ஆனாலும் அந்த பயம் அது மட்டும் அகலவே இல்லை. உள்ளுக்குள்ளேயே ஒரு ஓரமாக தேங்கி இருந்தது. அப்படியே சாய்ந்து அமர்ந்திருந்தவளின் முகத்தில் அவ்வளவு வேதனை. அடுத்த தூணின் மறைவில் நின்று அவளை பார்த்து கொண்டிருந்தான் இன்பரசன். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.